குடிச்சிட்டு இருக்கிற திரிஷா பின்னாடி வப்பாட்டி வச்சுட்டு இருக்கிறவங்க பின்னாடி எதுக்கு போறீங்க? இவனுக்கு எல்லாரும் 70 வருஷமா 60 வருஷமா கட்சி வச்சுக்கல, இவனை கொண்டாடணும்.
அவங்கள கண்டுதானே சார் பயப்படுறீங்க?
யாரு பயப்படுறா? ஏங்க திமுகக்கு
மொத்த பேருமே பயப்படுறீங்களே.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
இவரால 41 பேர் செத்து போறான் அந்த கூட்ட நெரிசல்ல. மேலும்
செத்து உள்றது தெரியாது, மயங்கி உள்றது, கூட்டத்தில் ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்குது அப்படிங்கிறது தெரியப்படுது.
எங்களுக்கு சார் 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 அதெல்லாம் தெரியும் சார்.
அங்கேயும் ஆம்புலன்ஸ்லாம் வர வச்சிருக்காங்க.
இப்படி வர வச்சதை கூட அவன் தடுத்து நிறுத்தினதாரு அனில் குஞ்சுகள் தானே. ஒரே விஷயம் என்ன சொல்றேன், இந்த அனில் குஞ்சுகள் எல்லாமே தற்குறி சார், தலைவனே தற்குறி சார்.
100ல 5 பேர் அப்படிதான் சார் இருப்பான்.
தலைவனாரு ஒரு தற்குறி, ஒரு அரசியல் ஞானம் எதுவுமே தெரியாத எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை எழுதி படிக்கிற ஒரு தற்குறி. என்ன சொல்றீங்க? இன்னைக்கு என்ன மக்களுக்கான போராட்டங்கள் களத்துல இறங்கினாரா? விஜய் எங்க இருந்தாரு?
தூத்துக்குடி துப்பாக்கி சம்பவத்துல இருந்து அனிதா வரைக்கும் எல்லார் வீட்டுக்கும் போயிருக்காரு, அஜித்குமார் வீட்டுக்கு போயிருக்காரு.
ஏன் 41 வீட்டுக்கு போல சார்?
சார் அசம்பாவிதம் ஆகுமா ஆகாதா? 27 குடும்பம் இருக்காங்க, 27 வீட்டுக்கு போனோம்.
அப்போ
மொத்த பேருக்கும் தெரிய வந்துச்சுன்னா கூட்டம் மக்கள் அவரை தேடி வராங்க.
அப்போ அப்போ அரசியலுக்கு அனுப்பிடு மக்கள். இல்ல இல்ல, அப்ப அரசியலுக்கு
அப்போ அரசியலுக்கு பயங்கர பிட்டு.
பணங்கிறது ஒரு விஷயமே இல்லையே. பல கோடிக்கு அதிபதி நான் இந்த இடத்த விட்டுட்டு வந்திருக்கிறேன், பல லட்சம் கோடி சம்பாதிச்சவன் நானு, பணம் என்னங்க பணம் அப்படின்னா வெறும் 20 லட்சம் கொடுக்குறேன்.
ஆமா, இது விபத்து சார். 20 லட்சம் அரசு பொறுப்பு தானே சார்.
சரி 1 கோடி கொடு, 10 லட்சம் கொடுத்துருக்க.
10 லட்சம் கொடுத்துருக்கீங்க, 50 லட்சம் கொடுங்க.
ஆமா, வேற என்ன கொடு? ஏங்க சினிமாக்காரனை போய் பார்த்துட்டு இந்த குழந்தைகளை கூட்டு, ஏங்க ஒரு நிமிஷம் சார், மக்களோட ஒரு நிமிஷம் சார், ஒரு விஷயம் என்ன சொல்லிடுறேன் சார்.
யார் மேல தப்பு? இப்ப நீங்க கரெக்டா சொல்லிட்டீங்க, யார் மேல தப்பு சார்? வயதானவர்கள், பெண்கள், குழந்தைகள் என் கூட்டத்திற்கு வர வேண்டான்னு சொன்ன ஒரே தலைவர் விஜய்.
தற்கூரிகள் சார், அனில் குஞ்சுகள் சார், அனில் குஞ்சுகள் சார். எவ்வளவு ஒரு சில்லறத்தனமான ஒரு கேவலமான புத்தி. இந்த மக்களை ஓடணும் ஒடியாரணும் கெஸ் வாங்கி வைக்கணும் வண்டிக்கு டயர்ல விழுந்துடணும், எவ்வளவு கேவலமான ஒரு புத்தி கொண்டவனா. தடுக்கணும் சார், தடுக்கணும் சார்.
எப்படி சார் தடுக்கணும்? எப்படி தடுக்கணும்?
இன்னைக்கு சார் அப்படி கிடையாதுங்க.
அவரே இறங்கி பேரிகேட் போட்டு தடுத்துருக்குமா?
அங்கிருந்து 9 மணிக்கு கிளம்பி திரிஷா வீட்டுக்கு போறான்.
அது இந்த வாய் இருக்குன்னா 1000 பேசலாம் சார்.
நீங்க சொல்றீங்க சார், நீங்க சொல்றீங்க சார், சினிமாக்காரனு கூட சினிமா பைத்தியம் பிடிச்சி சினிமா போதையில் இருக்கிறவனை எல்லாரும் குடிச்சிட்டு இருக்கிற திரிஷா பின்னாடி வப்பாட்டி வச்சுட்டு இருக்கிறவங்க பின்னாடி எதுக்கு போறீங்க?
உண்மை எது சார்?
இது மிகப்பெரிய கண்டிக்கத்தக்கது. அரசியல்ல மட்டும் உடனே முதல்வர் ஆயிரணும். உட்காந்து சீட்டை கொடுத்து நாற்காலி உட்காந்து வாங்க சிஎம் சார் அப்படின்னு இவனுக்கு எல்லாரும் 70 வருஷமா 60 வருஷமா கட்சி வச்சுக்கல, இவனை கொண்டாடணும்.
அவங்கள கண்டுதானே சார் பயப்படுறீங்க?
யாரு பயப்படுறா? ஏங்க
மொத்த பேருமே பயப்படுறீங்களே.
திமுக காரன் சாதாரணமெல்லாம் இடம் போட்டுறாதீங்க. தேர்தல் சமயத்துல பம்பரமா சுழலுவான். விஜய் அவர்கள் ஒன்னும் பண்ண முடியாது.
இனிமேல் இயக்குனர் சதாங்கிறத உடன்பிறப்பு சதான்னு மாத்திரலாம்.
எதுக்கு?
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆனால் கரூர் கூட்ட நெரிசலில் கிட்டத்தட்ட 41 பேர் உயிரிழந்தாங்க. அந்த மக்கள் எல்லாம் விஜய் ஏன் சந்திக்கலை அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டே மற்ற எதிர்கட்சிகள்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு மகாபலிபுரத்துக்கு பொதுமக்களும் வச்சாங்க.
பொதுமக்களே வச்சாங்க.
இன்னைக்கு மகாபலிபுரத்துக்கு ஒரு பெரிய நட்சத்திர ஹோட்டல்ல அவ்வளோ குடும்பத்தையும் வர வச்சு ஆறுதல் தெரிவிச்சிருக்காங்க.
டூர் கூட்டு வந்திருக்காரு. டூரு
எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு இந்த ஆளை நினச்சி என்ன காமெடியாக, ஏன்னா எந்த அரசியல் தலைவராக இருந்தாலும் இவ்வளோ ஒரு கீழ்த்தரமாக இறங்கி செய்ய மாட்டான். நல்லா புரிஞ்சுக்கணும். இவர் வந்து இவரால் 41 பேர் செத்து போகிறான் அந்த கூட்ட நெரிசலில். அந்த கூட்டம் இவர்களை பார்க்க வந்த கூட்டம். அந்த கூட்ட நெரிசலில் கண்ணு முன்னாடி செத்து செத்து உழுகுறான். அவரை அந்த இடத்துல ஸ்பாட்டில் பார்த்து தூக்காம பேச்சை தன்னை பேசுகிற பேச்சை கண்டினியூ பண்ணி மேலும் மயங்கி விழுகிற சார் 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 அதெல்லாம் தெரியும் சார்.
செத்து உள்றது தெரியாது, மயங்கி உள்றது, கூட்டத்தில் ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்குது அப்படிங்கிறது தெரியப்படுது, வருது.
சொல்கிறாங்க சார், மயங்கி மயங்கி விழுகிறான்னு சொல்கிறாங்க சார். மயங்கி விழுகிறதும் செத்து விழுகிறதும் அந்த ஒன்று தான் சார். அந்த இடத்துல மயங்கி விழுகல, அவங்க செத்து தான் விழுந்தாங்க. மூச்சு திணறல் ஏற்பட்டு ஸ்பாட்லேயே செத்து போனவங்க இருக்காங்க. அங்கேருந்தே ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போனாங்க, அவ்வளோதான்.
அங்கேயும் ஆம்புலன்ஸ்லாம் வர வச்சிருக்காங்க சார்.
இப்படி சார் வர வச்சாங்க.
ஆம்புலன்ஸு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க.
வர வச்சு ஒரு நிமிஷம் சார், வர வச்சதை கூட அவன் தடுத்து நிறுத்தினதாரு அனில் குஞ்சுகள் தானே. இதே அனில் குஞ்சுகள் தானே தடுத்து நிறுத்தி எதுக்குள்ள வர, வரக்கூடாது வரக்கூடாது அப்படின்னு சொன்னது யாரு? அப்ப அதே அனில் குஞ்சுகள் தானே.
100ல 5 பேர் எந்த கட்சியில சார் இல்லை?
முற்போக்கு சிந்தனை. ஒரு நிமிஷம் சார், ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்றேன்
100ல 5 பேர் அப்படிதான் சார் இருப்பான். ஏன் டிஎம்கேல இல்லையா சார்?
சார், தற்குறி ஃபுல்லா அந்த அனில் குஞ்சுகள் எல்லாமே தற்குறி சார்.
ஏடிஎம்கேல இல்லையா சார்?
தலைவனே தற்குறி சார். தலைவனாரு ஒரு தற்குறி, ஒரு அரசியல் ஞானம் எதுவுமே தெரியாத எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை எழுதி படிக்கிற ஒரு தற்குறி. என்ன சொல்றீங்க? இன்னைக்கு என்ன மக்களுக்கான போராட்டங்கள் களத்துல இறங்கினாரா? விஜய் எங்க இருந்தாரு?
ஏன் சார் தூத்துக்குடி துப்பாக்கி சம்பவத்துல இருந்து அனிதா வரைக்கும் எல்லார் வீட்டுக்கும் போயிருக்காரு, அஜித்குமார் வீட்டுக்கு போயிருக்காரு.
ஏன் 41 வீட்டுக்கு போல?
எப்படி சார் போக முடியும்? காவல்துறையே நீங்க இங்க வந்தால் அசம்பாவிதம் ஆயிரும்ட்டு.
ஏன் குழந்தையா? குழந்தையா சார்?
சார் அசம்பாவிதம் ஆகுமா ஆகாதா? ஏற்கனவே ஒரு பிரச்சார கூட்டத்துக்கு வந்தே இவ்வளவு பெரிய அசம்பாவிதம்
ஒரு விஷயம் சார், ஒரு விஷயம் சார், நீங்க திமுக எதிர்த்து பேசுறீங்க, மைக்கை பிடிச்சி ஓட்டு மக்களை போடுங்கன்னு கேட்குறீங்க. அப்போ மக்களுக்கு ஒரு பிரச்சனை, மக்கள் ஒரு துன்பத்தில் இருக்கிறாங்கன்னா அதில் போய் கலந்துக்க முடியாதுன்னு சொன்னா, போக முடியாதுன்னா இனி என்ன தலைவன்? காவல்துறை எதுக்குத்தான் செய்யும்? காவல்துறை எனக்கு அனுமதி தரமாட்டதில்லை, தடையை மீறி நீ போ, ஏன் போக முடியாது? ஏன் சீமான் மலையேறும் போராட்டம் பண்ணலையா?
சார். இது பிரச்சாரங்கிறது ஒரு இடம் சார்.
சொல்ற கேளு.
பேசிட்டு போனதுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை. 27 குடும்பம் இருக்காங்க, 27 வீட்டுக்கு போனோம்.
அப்போ சரிங்க சார்,
ஃபர்ஸ்ட் தெரியாம போனாலும் ஒரு குடும்பத்துக்கு தெரியாம போயிடலாம், ரெண்டாவது குடும்பத்துக்கு மொத்த பேருக்கும் தெரிய வந்துச்சுன்னா கூட்டம்
அப்போ அப்போ அரசியல் கான்ஃபிளிக்ட்
எப்படி சார்? மக்கள் அவரை தேடி வராங்க.
மக்கள் இல்ல இல்ல, அப்போ அரசியலுக்கு தேவையில்லாத ஒரு தற்குறி, அவ்வளவுதான்.
அப்போ அரசியலுக்கு பயங்கர ஃபிட் சார். நீங்க சொல்லுங்க
ஒரு அரசியல் தெரியாத, எப்படா ஸ்கிரிப்டை கொடுப்பாங்க படிச்சுக்கலாம், எப்படா இந்த ஸ்கிரிப்ட் எழுதி என்ன பிளான் பண்ணலான்னு, என்ன இது என்ன பணம், பல கோடி நான் சம்பாரிச்சேன், பல 250 கோடி மாசம் எனக்கு ஒரு படத்துக்கு சம்பளம் எல்லாம் கரெக்டு.
ம். இப்போ
ஆனா செத்தவங்களுக்கு 20 லட்சம் தானே கொடுத்த, கொடுக்கலாமே 1 கோடி. உனக்கு தான் பணமே இல்லையே, பணங்கிறது ஒரு விஷயமே இல்லையே. பல கோடிக்கு அதிபதி நான் இந்த இடத்த விட்டுட்டு வந்திருக்கிறேன், பல லட்சம் கோடி சம்பாரிச்சவன் நான், பணம் என்னங்க பணம் அப்படின்னா வெறும் 20 லட்சம் கொடுக்குற விபத்து.
ஆமா, இது விபத்து சார்.
சரி 1 கோடி கொடு, 10 லட்சம் கொடுத்துருக்க.
20 லட்சம் அரசு பொறுப்பு தானே சார். 10 லட்சம் கொடுத்துருக்கீங்க, 50 லட்சம் கொடுங்க.
ஆமா, வேற என்ன? ஏங்க நீங்க எங்கேயோ போய் கேனத்தனமா ஒரு சினிமாக்காரனை போய் பார்த்துட்டு இந்த குழந்தைகளை கூட்டு, ஏங்க ஒரு நிமிஷம் சார், மக்களோட ஒரு நிமிஷம் சார், ஒரு அனில் குஞ்சு, மக்கள் கிடையாது, மக்கள் கிடையாது, மக்கள் கிடையாது.
யார் மேல தப்பு? இப்ப நீங்க கரெக்டா சொல்லிட்டீங்க, யார் மேல தப்பு? மக்கள், பொதுமக்கள். அவர் கூப்பிடல, நீங்க வராதீங்கன்னே சொல்லியிருக்காங்க சார்.
ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன் சார், தற்கூரிகள் சார், அனில் குஞ்சுகள் சார், அனில் குஞ்சுகள் சார், அந்த அனில் குஞ்சுகள் சார் அங்க ஒரு ஒரு ஒரு
வயதானவர்கள், பெண்கள், குழந்தைகள் என் கூட்டத்திற்கு வர வேண்டான்னு சொன்ன ஒரே தலைவர் விஜய். இதை திமுக சொல்லுமா, அதிமுக சொல்லுமா சார்? மற்ற கட்சி சொல்லுமா? பெண்கள், வயதானவர்கள், குழந்தைகளை கூட்டிட்டு என் கூட்டத்திற்கு வர வேண்டாம்ட்டு அவர் தெளிவா சொல்லியிருக்காரு.
என்ன காரணம், என்ன காரணம்?
இந்த மாதிரி தான் பிரச்சனைகள் வரும்.
ஆனா யாரும் கூட்டு வர வேண்டாம், ஆனா நீ 7 மணி நேரம் நின்றுட்டு
வராங்க சார் மக்கள் பாக்குறதுக்கு.
சார். அதான் 7 மணி நேரம் காலையில 5 மணிக்கே கிளம்பி வந்துரு, ஸ்கூல் பசங்களை கொடியை பிடிச்சிட்டு வந்துருங்க, எல்லாம் நான் சொல்ல மாட்டோம், இருந்தாலும் நீ வந்துரு.
ம்
அப்புறம் சாயந்தரம் நைட் 7 மணி வரைக்கும் என்ன கூட்டம் வந்துருச்சா, ஏப்பா எங்கப்பா கூட்டம் கம்மியா இருக்கு, எல்லாத்தையும் சேர்ந்ததுக்கு அப்புறம் வர்றப்பா ப்ளீஸ்ப்பா.
ம். ஏன் சார் விஜய் இப்படி கேட்டு தான் வரணுமா
அது கூட இருக்கிறவன், கூட இருக்கிற தற்குறி புசி.
சார்? போலீஸ் எல்லாருமே சொல்லியிருக்காங்க 3 மணிலேருந்து நான் 9 மணி வரைக்கும் டைம் இருக்கு. ஏன்னா அவரோட டைம்ல தான் அவர் கரெக்டாக வந்திருக்காரு. இதுல பிரச்சனையே இல்லையே.
அப்புறம் எதுக்கு அபிஷியல் ஐடியில் 12 மணின்னு போட்டீங்க? அன்னைக்கு பேசும்போது இதான் 1 மணி நேரத்தில் நமது தலைவர் வந்து கொண்டிருக்கின்றார், வந்து விடுவார் அப்படின்னு பார்த்தா இவன் லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளையாண்டுருக்கிறான், இப்படி கையை வச்சுக்கிட்டு இப்படி போட்டுக்கிட்டே.
ஓகே, ஓகே.
எவ்வளோ ஒரு சில்லறத்தனமான ஒரு கேவலமான புத்தி.
ம்.
இந்த மக்களை ஓடணும், ஒடியாரணும், கெஸ் வாங்கி வைக்கணும், வண்டியில போய் வண்டிக்கு டயர்ல விழுந்துடணும், எவ்வளவு கேவலமான ஒரு புத்தி கொண்டவனா வன்மத்தோடு இருக்கிறவன் தான் விஜய்.
இதெல்லாம் யார் சார் சொல்றது? யார் சொல்றது? விஜய் சொல்றாரா என் பின்னாடி வண்டிக்குள்ள வண்டியில வா அப்படின்ட்டு என்ன தேடி இப்படி நீங்க குழந்தைய தூக்கிட்டு வாங்கன்ற.
விஜய் பின்ன அதைத்தான் நான் சொல்றேன், தடுக்கணும் சார், தடுக்கணும் சார், தடுக்கணும் சார்.
எப்படி சார் தடுக்கணும்?
இன்னைக்கு சார் அப்படி கிடையாதுங்க.
எப்படி தடுக்கணும்? அவரே இறங்கி பேரிகேட் போட்டு தடுத்துருக்குமா சார்?
ஒரு முன்னால தலைவன் சொல்றத கேட்க கூட முடியாதவன் என்னங்க தொண்டை, என்னங்க தொண்டை?
சொல்லதான் சார் முடியும். சொல்றதை கேட்கலங்கிறப்ப வர்றவங்க தொண்டர்கள் கிடையாது சார், தொண்டர் கிடையாது சார், பொதுமக்கள் சார். வந்ததுல இறந்ததுல பல பேரு ரசிகர், பொதுமக்கள்.
ரசிக ரசிக ரசிக, மக்கள்லாம் கிடையாது, ரசிக ரசிக.
தொண்டர் கரெக்டா தான் இருக்கான், தொண்டர் கரெக்டா தான் இருக்காங்க.
எவன் தொண்டை, எவன் தொண்டை?
இறந்ததுல பாதி பொதுமக்கள் சார், பாக்குற ஆர்வத்துல வராங்க.
அனில் குஞ்சுகளா? நேத்து வரைக்கும் போஸ்ட் ஒட்டிக்கிட்டு பாலாபிஷேகம் பண்ணிட்டு இருந்தவன் இன்னைக்கு ஞானம் வந்து கொள்கை இப்படி போட வந்துட்டானா, தொண்டனாயிட்டானா? வெறும் ரசிக கூட்டம், வெறும் வேடிக்கை பார்க்க வந்த கூட்டம். அவன் வேடிக்கை காட்டுறவன், இவன் வேடிக்கை பார்த்தவன் கூட்டம். இவனுங்க இவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
இருந்தாலும் சார் இப்ப கூப்பிட்டு மகாபலிபுரத்துல வச்சு ஆறுதல் சொல்லி உங்களுக்கு கல்வி செலவு.
இதைத்தாங்க ஹைலைட்டான ஒரு சிரிப்பை. இலை வீட்டுக்கு போய் பார்த்துருக்குறேன், முத முறையா இலவு கேட்கறதுக்கு இங்க வர்றாங்க விஜய் வீட்டுக்கு. அப்ப யார் வீட்டுல இலவு விழுந்துச்சு?
சார் இவரு போய் நின்னா இன்ன வரைக்கும் காவல்துறை தடுக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
விஜய் வீட்டுல ஏதாவது இலவு விழுந்துருச்சா? இல்ல நான் என்ன கேட்கிறேன், ஏங்க ஒரு நிமிஷம், இப்போ ஒரு ஸ்லீப்பர் பஸ் வச்சு ஒரு மகாபலிபுரம் டூர் கூட்டு வந்த மாதிரி மக்களை கூட்டு வர்றீங்க.
மறுபடியும் அசம்பாவிதம் நடக்கும் சார்.
ஆனா இந்த இடத்துல இந்த தமிழ் சமூகம் எதை நோக்கி போகுதுன்னு பார்க்கும்போது நம்மளுக்கு வியப்பா இருக்கு. சத்தியமா சொல்றேன், ஒரு பெண் சொல்லுகிறா, இதுக்காக என் பேரனை வந்து ஈடு இழப்பீடா கொடுத்துருக்குறோம். விஜயை நாங்க பாக்குறதுனால பாக்குறதுக்காக போய் இழப்பீடா கொடுத்துருக்குறோம். வெறும் 20 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்ததுக்காக அந்த கிளவி பேசுதே, அந்த 1.5 வயசு குழந்தைக்கு தெரியுமாங்க விஜயாருன்னு? விஜய் ஒரு அரசியல் கட்சி வச்சிருக்காரு, அந்த 1.5 வயசு குழந்தைக்கு தெரியுமாங்க? மரத்துல இருந்து கேடத்தனமா தண்ணியை போட்டு மேல இருந்து கீழே விழுந்து அந்த அந்த குழந்தையோட வயித்தை மிதிச்சு குடல் பிதுங்கி வந்து விழுந்து அந்த குழந்தைக்கு தெரியுமாங்க விஜய் என்ன யாருன்னு? எதுக்கே கூட்டு போனோம்? இந்த தமிழ்ச்சங்கம் எதை நோக்கிங்க போகுது? பணம், வெறும் பணம். அந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த பிஞ்சு குழந்தை செத்து போச்சு. ஒருத்தன் சொல்றான் தன்னோட தம்பி செத்து போயிட்டான், அவன் சொல்றான் ஐயோயோ எங்க விஜயில நாங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டேன்னு. இன்னொரு கிழவி இன்னொரு பொண்ணு சொல்லுது. என்னதான் இருந்தாலும் இந்த சமூகம், தமிழ் சமூகம் இந்த சினிமாக்காரனை நம்பி போகக்கூடாதுங்கிறது என்னோட வாதம்.
இந்த மாதிரி சம்பவம் வேதனைக்குரியதுன்னா, ஆனாலும் அந்த மக்களை கூட்டு போயிட்டு உங்களுக்கு கல்வி, திருமணம், மருத்துவம் எல்லா செலவையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம், மாதம் 5000 ரூபாய் பணம் ஸ்டைஃபண்ட் மாதிரி, இதெல்லாம் இதற்கு முன்னாடி எந்த தலைவராவது கொடுத்துருக்காரா இந்த மாதிரி?
2026 தேர்தல் வரைக்கும் கொடுப்பார். 2026 தேர்தல் முடிந்தவுடன் சினிமாக்கு போயிடுவார்.
இல்லை சார், சினிமா வேண்டான்னு சொல்லிட்டாரு.
சார் அவர் என்ன லெட்டர் என்ன அக்ரிமெண்ட் போட்டா கொடுத்துட்டாங்க, இனிமேல் சினிமாக்கு நான் வரமாட்டேன். அதனால சார் அவர் ஐயோ இப்போ அவர் தான் சொன்னாரு சினி, அதான் சொல்றேன் அரசியல் கட்சி சார்.
அப்படியே இருந்தாலும் சார் தொழில் சார், இனி வேற எந்த கட்சி தலைவர்களும் அவங்கவுங்க தொழில் பார்க்கலையா? நடந்தாலும் தப்பில்லை, தப்பில்லைங்கிறதா
10 லட்சம் பேருக்கு மேல கூட்டமா கூட்டிய சிரஞ்சீவியே காணாம போயிட்டாரு. இவருங்களாம் ஏமாத்திரம். ஒரு பிரச்சனையாச்சு, அதுக்கே ஆள் தெரிச்சு ஓடிட்டாமா. ஃப்ளைட்டை பிடிச்சி சென்னைக்கு வந்தாச்சு.
ஓடலையே சார்.
அப்புறம் கூட இருக்கிறவங்கள தெரிச்சு லோடு லோட கிடு கிடுக்குன்னு சார்.
காவல்துறை அரசு சொல்லுது சார் நீங்க கிளம்புங்கன்ட்டு.
தேடாதவன் ராஜமோகனை யாருன்னே தெரியாது, அவனை தேடக்கூட இல்லை, அவன் ஓடி ஒளிஞ்சிட்டு கிடக்குறான். இந்த லயோலா மணி, அந்த லயோலா காலேஜ் ஓனர் கூட அவன் பேரை அப்படி வச்சுக்க மாட்டான். இந்த லயோலா மணி அவன்லாம் என்ன யாரா நீன்னு கேட்கறான். அவன்லாம் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு ஐயோ ஐயோ எங்களை போலீஸ் தேடிக்கிறதுன்னு ஓடி ஒளிஞ்சிட்டு தெரியுறானுங்க. இவங்கெல்லாம் யாரு சார்? இதெல்லாம் என்ன சார் கட்சி? இவங்களோட கொள்கை என்ன சார்? இவங்க எப்படி சார் மக்களுக்காக களத்தளிக்க போறாங்க? போராட்ட களத்துக்கு வரணும் சார். பனையூர்லயே உட்காந்து பனையூர்ல இருந்து சுற்று வட்டாரத்தில் ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ள மட்டும்தான் போக சொல்லிட்டு இருந்தா என்ன சார் அர்த்தம்? அப்புறம் தேர்தல் பிரச்சாரம் எப்படி பண்ணுவீங்க?
என்ன சார், தூத்துக்குடியில இருந்து திருப்புவனம் வரைக்கும் எல்லா இடத்துக்கும் போயிட்டு தானே சார் இருக்கார் விஜய்.
போய்த்தா 50, 41, இதுல ஒரு 3, 44, இது ஒரு 5, 49 ஆச்சு. 50 அடிச்சிருவார். செஞ்சுரி அடிச்சிருவாரா? இன்னும் 4 கூட்டம் போனா. இதுக்கு இவங்களுக்குலாம் என்ன தெரியுமா பண்ணணும்? மரம் இல்லாத இடமா பார்க்கணும் ஃபர்ஸ்ட். இந்த எலிப்பேடு போடுறதுக்கு எல்லாம் சுத்தம் பண்ணுவாங்க தெரியுங்களா? அது மாதிரி ஃபுல்லாக சுத்தம் பண்ணிடணும். சுத்தம் பண்ணி இவங்களை மரம் செடி கொடி இந்த லைட்டு கம்பம் இதெல்லாம் இல்லாமல் இந்த சூரிய வெளிச்சத்துலேயே வந்து நிதாகம் தெரியுமா, லைட்டெல்லாம் எரியும் தெரியுங்களா? அந்த மாதிரி வச்சிருந்தாலே உடச்சிருவானுங்க.
சார் புதுசா வர்ற கட்சி சார், கட்டமைப்பாங்க இனிமேல் இருக்கிற தவறுகளை திருத்துவாங்க, இருக்கிற தவறுகளை திருத்துவாங்க.
புரியுது சொல்றது கேளு. கட்ட எப்போ அப்புறம் எப்படி முதல்வருங்கிறீங்க. சரி, அப்புறம் எப்ப முதல்வர்?
முதல்வருங்கிறது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறது.
சரி, கட்டமைப்பே இல்லையே, கட்டமைப்பே இல்லையே, கட்டமைப்பே இல்லையே.
மக்கள் சப்போர்ட் இருக்கு, முதல்வர்ன்றாரு. கட்டமைப்பு கட்சி பண்றது, கட்சி அதை கட்டமைப்பு பண்ணுவாங்க சார்.
எப்ப பண்ணுவாங்க?
புதுசு சார்.
எப்ப சார் பண்ணுவாங்க?
நீங்க ஆரம்பத்துல இருந்தே வந்துட்டீங்களே, 75 வருஷம் கட்சியே சதஞ்சிக்கிட்டு இருக்கு.
ஒரு நிமிஷம் சார். சார், இன்னைக்கு நீங்க நல்லா எடுத்துங்க. 14 வயசுல ஒரு இளைஞர், ஒரு சிறுவன், 4 இளைஞர்களை கூட்டி ஒரு கூட்டம் போட்டு அந்த கொள்கைகளை பத்தி பேசுறான். 18 வயசுல தான் அவனுக்கு ஸ்டேஜ் கிடைக்குது. அந்த மேடையில சொல்றான், என் தகப்பனாருக்கு 4 பிள்ளைகள், 4 பிள்ளை இல்லை, ஒரு குழந்தை இல்லைன்னு சொன்னா என் தகப்பனார் வருத்தப்பட மாட்டார். இந்த கொள்கைக்காக இந்த மண்ணுக்காக என் உயிரே போனால் மயிருக்கு சமம்னு சொன்னவர் தான் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள். அதுக்கப்புறம் மிசா சட்டத்தை சந்திச்சாரு. எல்லாரும் மிசா சட்டத்தினால கலைஞர் ஐயா கைது செய்யப்படுவார்னு அனைத்து அரசியல் கட்சியும் எதிர்பார்த்த பொழுது காவல்துறையோட கண்ணு எங்க இருந்துச்சு தெரியுமா? ஸ்டாலின் மேல இருந்துச்சு. ஸ்டாலின் ஐயா கலைஞர் ஐயாவோட மகனாக ஜெயிலுக்கு போயிட்டு சிறைச்சாலைக்கு சென்றுட்டு வெறும் 5 மாசங்க, திருமணமாய் 5 மாசம் மிசா ஸ்டாலினாக வெளியே வந்தார். 35 வயசுல தோத்து போறாரு, மறுபடியும் நின்று எம்எல்ஏ ஆகிறாரு, 53 வயசுல அமைச்சர் ஆகிறாரு, 63 வயசுல எதிர்கட்சி தலைவர் ஆகிறார், 65 வயசுல முதலமைச்சர் ஆகிறார். ஆனால் பேசப்பட்டது என்ன தெரியுமா? நல்லா சிந்திச்சு பார்க்கணும். ஒரு ராசி இல்லாத முகம், இந்த முகம் ராசி இல்லாத முகம், இந்த முகம் எதுக்கும் முதலமைச்சராக இருக்க தகுதி இல்லாத முகம் அப்படின்னு சொன்ன இந்த எதிர்வினையாக்கிய எதிர்கட்சிகள் இன்னைக்கு முதல்வரா இருக்காரா இல்லையா? உழைப்பால் உயர்ந்தாரா இல்லையா? அப்படிப்பட்ட தலைவர் இருக்கும்போது நைட்டு இரவு 2 மணிக்கு எங்க போறாரு? கரூர் போறாரு. அதே அவ அங்கிருந்து 9 மணிக்கு கிளம்பி திரிஷா வீட்டுக்கு போறான். இதுல நல்லா சிந்திச்சு பாருங்க. அப்படி போற ஆளு இன்னைக்கு திமுக கரூர்ல செந்தில் பாலாஜி அவர்கள் அத்தனை மக்களை நல்ல சந்தோஷமா அரவணைச்சு கொண்டு போயிட்டு இருந்த மக்களை கொச்சப்படுத்துறான். அன்பில் பொய்யாமொழி அவர்கள் அழுததை கொச்சப்படுத்துறான். இந்த அம்மாக்கும் என்ன வித்தியாசம்? இந்த அம்மா வந்து ஒரு குழந்தை செத்தாலும் பரவாயில்ல, முதல்வராகணும் விஜய்ங்கிற போது ஒரு படத்தை பார்த்து, விஜயோட படத்தை பார்த்து அழுகிறவனுங்க இன்னைக்கு அன்பில் பொய்யாமொழி அவர்கள் கல்வித்துறை அமைச்சராக இருக்காரு. அவர் குழந்தைகளை பார்த்து அழுகிறாரு, அதை கொச்சப்படுத்துறான். இது எந்த விதத்தில் நியாயம்?
யாரு யாரு
எந்த மாதிரி தான் வேற யாரு? இந்த வச்சூர் வாரியர்ஸ், இந்த அனில் குஞ்சுக கேவலப்படுத்தின அசிங்கமா இல்ல?
என்ன சார்
உன் தலைவன் ஓடி ஒளிஞ்சிட்டா உன்னோட இரண்டாம் கட்ட தலைவர் என்ன பண்றானே தெரியல, தேடாதவன போய் ஒளிஞ்சிட்டு இருக்கிறா, எஃப்ஐஆரே போடாதவன எங்க இருக்கானே தெரியல. இன்னைக்கு வரைக்கும் எந்த ஊடகத்துல சந்திச்சானுங்களா? இந்த அரசியல் கட்சி நடத்துறாரே தலைவர், நான் கேட்கிறேன், இந்த செய்தியாளரை சந்திப்புல, இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல உன்னால ஒரு ஆளுக்கு நீ பதில் சொல்ல முடியுதா? இந்த விஜய் நான் பார்த்து கேட்கிறேன், முடியுமா?
இந்த த்ரிஷா அதுக்கு வாய் இருக்குன்னா 1000 பேசலாம் சார்.
ஏங்க நீங்க சொல்றீங்க சார், நீங்க சொல்றீங்க சார், நீங்க சொல்றீங்க, அவங்க கேட்ட கூட இன்னைக்கு போய் நான் பார்த்து ஒரு பேட்டி எடுக்க முடியலன்னு சொல்றீங்க.
உண்மை எது சார்?
இவனுங்களா அரசியல் கட்சி நடத்துறானுங்க, இந்த தற்கொலை வெற்றி கழகத்தை இது ஒரு கட்சின்னு நீங்க சொல்றீங்க.
நம்ப முடியல, வியப்பா இருக்கு. எண்ணற்ற போராளிங்க, பழ நெடுமாறன் ஐயா, அண்ணன் வேல்முருகன் ஐயா, திருமாவளவன் உட்பட எத்தனையோ பேர் அந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கும் இந்த தமிழ் சாதிக்கும் தமிழ் மண்ணுக்காக போராளிகள் இருக்காங்க. அவங்கள கொண்டாடுங்க இந்த மக்கள். அதை விட்டுட்டு ஒரு சினிமாக்காரனு கூட சினிமா பைத்தியம் பிடிச்சி சினிமா போதையில் இருக்கிறவனை எல்லாரும் குடிச்சிட்டு இருக்கிற திரிஷா பின்னாடி வப்பாட்டி வச்சுட்டு இருக்கிறவன் பின்னாடி எதுக்கு போறீங்க? இது மிகப்பெரிய கண்டிக்கத்தக்கது. இந்த தமிழ் சமூகம் எதை நோக்கி போகுது அதை பார்க்கணும். தமிழ் மக்கள் அனைத்து இடத்துலையும் எத்தனை போராளிங்க ஜெயிலுக்கு போனாங்க. டோல்கேட் அடிச்சுட்டு வேல்முருகன் அவர்கள் ஜெயிலுக்கு போனாருங்க. இன்னைக்கு வட இந்தியா வந்து இங்க தமிழகத்துல டோல்கேட் போட்டு வரி வசூல் பண்றா, இது தவறுன்னு தட்டி கேட்டாருங்க. அவரை நீ கொண்டாடல, பழநெடுமாறன் ஐயா கொண்டாடல, நல்லகண்ண ஐயாவை கொண்டாடல, தொல் திருமாவளவன் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு குரல் கொடுக்கிற எழுச்சி தமிழர் அவரை கொண்டாடல.
யார் மேல தப்பு? பொதுமக்கள், மக்களாகிய மக்கள், மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அவங்க முதல்வர் ஆக போறாங்க.
அந்த தமிழ் சமூகத்துக்கு எங்க போறாங்க? இது திரை மட்டும்தான். திரை நீங்க சொல்றீங்கல்ல, அவரை கொண்டாடுறாங்க பெரிய இடத்துல பெரிய கட்சின்னா சொல்றீங்கல்ல, வெறும் சினிமா பின்பலம் மட்டும்தாங்க. இவருக்கு வந்து 25 வருஷம் ஆச்சா இந்த உச்சத்துக்கு வர்றதுக்கு. அது அவங்க அப்பா 4 பிளாப் படம் கொடுத்து 25 வருஷம் ஆச்சு. ஆனா அரசியல்ல மட்டும் உடனே முதல்வர் ஆயிடணும். உட்காந்து சீட்டை கொடுத்து நாற்காலி உட்காந்து வாங்க சிஎம் சார் அப்படின்னு இவனுக்கு எல்லாரும் 70 வருஷமா 60 வருஷமா கட்சி வச்சுக்கல இவனை கொண்டாடணும்.
அவங்கள கண்டுதானே சார் பயப்படுறீங்க?
யாரு பயப்படுறா? ஏங்க, திமுகக்கு விஜயில ஒரு ஜுஜிப்பிங்க.
மொத்த பேருமே பயப்படுறீங்களே.
தேர்தல் சமயத்துல பம்பரமா விளையாடுவா திமுக காரன். திமுக காரன் சும்மா கிடையாது. தேர்தல்னா என்னன்னு தெரியுமா?
இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ட் பண்ணோம், எதுக்கு அப்ப இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ட் பண்ணோம்?
விஜய்க்கு ஏதாவது விஜய் அதான் சொல்ல, விஜய்க்கு ஏதாவது ஆமாங்க, அனில் குஞ்சுக்கு போய் 40 பேர் இவ்வளவு தூரம் கட்டுப்பாடா வச்சுக்கணும்னு இந்த காவல்துறை கட்டுப்பாடு விதிச்சு 41 பேர் செத்து போயிட்டா. இப்படி என்னங்க இது?
அதுலயே பிரச்சனைகள்லாம் சார், கேட்ட இடம் கொடுக்கல, நிறைய முரண்லாம் இருக்கு.
செத்து போயிட்டா.
அதை பத்தி பேச வேண்டாம்.
அதெல்லாம் சார் தயவு செஞ்சு சொல்றேன், நீங்க அதுக்குள்ள போனீங்கன்னு வைங்க, இவனுங்க பண்ணதுல சிபிஐ விசாரணையே போட்டாங்கல்ல.
சிபிஐ விசாரணையில இருக்கு, உண்மை வரட்டும், வரட்டும், உண்மை வரட்டும்.
அப்படி இங்க பாருங்க, திமுக காரன் சாதாரணமெல்லாம் இடம் போட்டுறாதீங்க.
ம்
தேர்தல் சமயத்துல பம்பரமா சுழலுவான்.
ம்
யாருக்கு எந்தெந்த வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறா, எத்தனை பேர் யார் யாரு எந்தெந்த கட்சிக்கு ஓட்டு போடுவாள்னு தெரியும்.
ம்
விஜய்க்கு ஒரு ஊர்ல போய் விட்டா அங்க இருக்கிற நிர்வாகிக்கு யாருக்கு என்ன தெரியும்? 10 பசங்களே தெரியும்.
ம்
அந்த மக்கள் யாருக்கு ஓட்டு போடுவான்னு தெரியாதா? திமுக காரனை கேட்டீங்கன்னா ரத்தத்தை கிழிச்சு பாருங்க தலைவா, கருப்பு சிகப்பும்பா, சொல்ல முடியுமா?
ம்
அப்படி உண்மை தொண்டர்களை கொள்கை பிடிப்போட அண்ணாவின் வழியில் வந்த எண்ணற்ற தொண்டர்கள் இருக்கும் பொழுது விஜய் அவர்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகேண்ணா. இனிமேல் இயக்குனர் சதாங்கிறத உடன்பிறப்பு சதான்னு மாத்திரலாம்.
எதுக்கு?
ஆமா, நீங்க அப்படியே
நான் சான்றோர் மக்களுக்கெல்லாம் கட்சி வச்சிருக்கேன், நான் கூட்டணியில் இருக்கிறேன், நல்ல விஷயங்கள் செய்யும் போது யாரா இருந்தாலும் தட்டி கேட்க தாங்க செய்வோம்.
கூட்டணியில் இருக்குங்கிறதுக்காக எதனாலும் பேசலாமா சார்?
ஏங்க இதே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தவறு செய்யும் பொழுது, காமராஜரை பற்றி இழிவுபடுத்திய சிவா தவறு செய்யும் பொழுது இதே sadha nadar தட்டி கேட்டு போராட்டம் பண்ணவங்க நான். இதே கூட்டணியில் இருந்து கொண்டு என்னங்க சொல்றீங்க? அப்படிலாம் நான் வந்து கிடையாது. தப்புன்னா தப்பு தான், ரைட்டுன்னா ரைட்டு. அது நல்ல விஷயத்துல பண்ணும்போது நாங்கள் கொண்டாடுவோம். அதுக்கு போய் போய் விஜய் கூட எல்லாம் கம்பேர் பண்ணாதீங்க. விஜய் கூட யோகி பாபு இவங்க யாராவது சினிமா துறையில கம்பேர் பண்ணுங்க, ஒத்துக்கிறோம்.
ஓகே சார், இறுதியாக மகாபலிபுரத்தில் இந்த 27 குடும்பங்களை பார்த்து இவ்வளோ விஷயங்கள்லாம் சொன்னது எப்படி பார்க்குறீங்க?
சார், இது வந்து உண்மையாலுமே அரசியல் ரீதியாக ஏதாவது சொல்லுவாங்க, இந்த மக்கள் வந்து நம்மளை வந்து கேவலமாக பேசுவாங்களே, ஆல்ரெடி கேவலமாக கழுவி ஊற்றிட்டு இருக்கிறாங்களே, நாம் ஒடியாந்துட்டோமே, நாம் கோலத்தனமாக வந்துட்டோமே, இவனுங்க இரண்டாம் கட்ட தலைவரே இல்லையே, அப்படி இருக்கும்போது ஒரு ஆறுதலுக்காக வர வச்சு அது 5 ஸ்டார் ஹோட்டலில், இவருக்கு 5 ஸ்டார் ஹோட்டலில் தான் போக பிடிக்கும், இவர் 5 ஸ்டார் ஹோட்டலில் இருக்கிறதுனால வர வச்சு பேசி அந்த அனுதாபத்தை பெறணும்னு சொல்லி. நானே என்னங்கிறேன், நீ ஒரு அரசியல் ரீதியாக ஜெயிக்கணும்னா கூட குறைந்தபட்சம் நீ சிஎம் ஆகணும்னா 117 சீட்டு வேணும். தனித்து போட்டின்னு வேற சொல்ற, உன்னை தவிர வேற எவனும் ஜெயிக்க போறது இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி சிஎம் ஆவாங்க சொல்லுங்க? தனித்து போட்டி, இவர் தான் சிஎம் வேட்பாளர். அதிமுக என்னாகும், திமுக என்னாகும், பிஜேபி என்னாகும், தேமுதிக காலங்காலமாக கட்சி வச்சிருக்கிற வைகோ எங்க, பாமக எங்க, 86களில் வன்னியர் சங்கத்தை தொடங்கின வன்னியர் ஒரு மானமுள்ள வன்னிய ஓட்டு போட்டுருவானா?
மக்கள் தீர்மானிக்க போறாங்க சார்.
மானமுள்ள
2026ல மக்கள் தீர்மானிக்க போறாங்க. இதுல என்ன சந்தேகம் இருக்கு?
ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு தன் வாழ்நாளையே அர்ப்பணிச்ச எழுச்சி தமிழன் கல்யாணமே பண்ணாத நம்ம திருமாவளவன் அவர்களை விட்டுட்டு விஜய்க்கு ஓட்டு போட்டுருவாங்களா? சிந்திச்சு பார்க்கணும். நடக்காது. ரசிகர் கூட்டம் வேறு, தொண்டர் வேறு, உணர்வுள்ள சமுதாயம் வேறு.
நன்றி சார்.
நன்றி.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.